வணக்கம்மா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
கண்ணதாசன் அவங்களுடைய பிறந்தநாள் வருதுன்னு சொன்னாங்க. உங்களை அவங்களுடைய சிறப்புகள் எப்படி என்னங்கிறத கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்கம்மா. Jothidar Karukaruppiah யூடியூப் சேனலுக்கு.
Jothidar Karukaruppiah யூடியூப் சேனலுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜூன் இருபத்தி நாலு மறக்க முடியாத ஒரு நாள். ஏனென்றால் கவியரசு கண்ணதாசன் அன்றுதான் பிறந்தார். இன்னும் இரண்டு இது தொண்ணூற்றி எட்டாவது பிறந்த நாள். இன்னும் இரண்டு வரு நூற்றாண்டை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிறோம். இது வந்து ஜோ இப்போ நம்ம நம்ம உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கிற இடம் எதுனா, கவியரசு கண்ணதாசன் பிறந்து தவழ்ந்து பள்ளிக்கூடம் சென்று இந்த அவ்வளவு நாட்கள் இந்த சிறுகூடல்பட்டியில் இருந்தார். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இங்கே சிறுகூடல்பட்டியில் இருந்தால் அதுக்கப்புறம் அவர் காரைக்குடிக்கு சிவ சுவிகாரம் போனதும் தெரியும்.
அப்போ போயிருக்காங்க. இப்போ அப்படிப்பட்டவங்களுடைய பிறந்தநாள் விழா என்னைக்கு வருதுமா கரெக்டாக?
ஜூன் இருபத்தி நாலு ஒவ்வொரு வருடமும் ஜூன் இருபத்தி நாலு அன்று சிறுகூடிய சி சிறுகூடல்பட்டி மக்கள் அது வந்து ரொம்ப சிறப்பாக நாங்கள் எல்லாருமா சேர்ந்து கொண்டாடுவோம்.
ஆ. ம். ம்.
அதாவது கவியரசு கண்ணதாசனுக்கு அருள் பாவித்த மலையரசி அம்மன் வந்து இங்கே எங்கள் ஊருக்கு மத்தியில் குடியிருக்காங்க.
மலையரசி அம்மன். ம்.
அதற்கு பக்கத்திலேயே அவருக்கு மார்பளவு சிலை இருக்கிறது.
ஊ ம்.
நூற்றாண்டு விழாவுக்கு அது அந்த அந்த இரண்டு வருடத்திற்குள் அவர் முழு உருவ வெண்கல சிலை அதே இடத்தில் வைக்கப்படும். அதுவும் நம்ம நேயர்களுக்கு சொல்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
சந்தோஷப்படுறீங்க.
அதற்கப்புறம் எப்போவுமே ஒவ்வொரு வருடமும் ஜூன் இருபத்தி நாலு அன்று சிறுகூடற்பட்டியை களை கட்டிவிடும்.
ம்.
காலையில் ஒரு இலக்கிய விழா நடைபெறும். அப்புறம் ஈவினிங் ஏதாவது மாலை நேரத்தில் ஒரு இசை கச்சேரி இருக்கும்.
ம்.
இந்த ரொம்ப எங்களுக்கு என்ன ஆசை என்றால், அதாவது கவியரசு கண்ணதாசனின் பா பாடல்கள் அந்த நில ஒளியில் வெட்ட வெளியில் ஊர் மக்கள் உட்கார்ந்து கேட்க, மற்றவர்கள் அவருடைய அருமையான பாடல்களை பாட வேண்டும்.
ம்.
அதை நாங்கள் சிறுகூடல்பட்டி மக்கள் உட்கார்ந்து கேட்க வேண்டும். அந்த காற்றோடு காற்றோடு கலந்த அந்த வார்த்தைகளும் கவிஞரின் புகழும் பரப்பப்பட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக மதுரையிலிருந்து ஒரு பெரிய ஸ்பெஷல் டீம் வந்திருக்கு. அந்த டீம் பெயர் தெரியுமா?
ம்.
கரு அது எனக்கு தெரியும்.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
எவர் கிரீன் டிஎம்எஸ் தாசன் குழு அப்படின்னு ஒரு அவங்க ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் அவங்க ஆர்கெஸ்ட்ராவோட வந்து, அதாவது ரொம்ப பிரத்யேக அந்த செலெக்ஷன் ஆஃப் சாங்ஸ்ன்னு சொல்கிறோம் பாருங்கள், இந்த மாதிரி அருமையான பாடல்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை. ஆ. ம். ஆமாம். ம்.
மேல் சிங்கர்ஸ், ஃபீமேல் சிங்கர்ஸ் எல்லாரும் வராங்க.
ஓகே.
வந்து மலையரசியா அம்மன் அந்த கோயிலுக்கு முன்னால் இருக்க திடலில் மேடையில் அம்மனை நோக்கி அவர்களை எல்லாருமே வந்து கவியரசு கண்ணதாசனுடைய பாடல்கள் அன்று முழுவதும் அன்று காலையிலிருந்து டேப் போட்டுருவாங்க.
ம். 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 ஓகே.
இ- மாலை நேரத்தில் லைவாக லைவ் லைவ் லைவாக வந்து பாடப்படும்.
லைவா லைவா சூப்பர். இது வரக்கூடிய இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு மணிக்கு சிறுகூடல்பட்டியில் கவியரசு கண்ணதாசன் பிறந்த மண்ணில் நடக்குது.
அதை
மலையரசி அம்மன் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல கூத்து மேடையில் நடக்குது.
கூத்துமலையில் கண்டிப்பாக.
எல்லாரும் வந்துடுங்க.
அதனால்
அடியவனுடைய தந்தை வந்து எங்கள் அப்பா Jothidar Karukaruppiah, அவர் பட்டிமன்ற நடுவர், B Sc chemistry, M A Tamil rank holder, M Phil B Ed.
okay, நீங்கள் எல்லாம் சொல்லவே வேண்டாம், எங்களுக்கு என்ன தெரியாதா என்ன?
கவியரசு அவர் வந்து நான் காலத்தை வென்ற கவிஞர் கண்ணதாசன்ற தலைப்பில் க ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க.
கண்டிப்பாக
அடுத்து கண்ணதாசனுடைய சிறப்புகளை பற்றி பட்டிமன்றம் நடத்தியிருக்காங்க. நிறையா நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்காங்க. உங்கள்கிட்ட பேசுனது மிக்க மகிழ்ச்சி. எல்லாரும் வந்து கண்டிப்பாக வர வேண்டும்.
எல்லாரும் கண்டிப்பாக வந்து விழாவை சிறப்பிக்க வேண்டியும்.
உலக மக்கள் அனைவரும் வந்து கண்ணதாசனுடைய அவருடைய வீடுக்கு வந்து பார்த்துக்கலாம், பார்க்கணும். அந்த மலையரசி அம்மனை வழிபட்டு எல்லா வளமும் நலமும் பெற மலையரசி அம்மனுடைய அருள் கிடைக்க வேண்டும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். சொல்லுங்கள்.
இன்னும் ஒரே ஒரு செய்தி, அதாவது வெளிநாட்டில் இருக்கும் கவிஞர்களின் ரசிகர்களுக்காக மெகா டிவி அவர்கள் அதை வந்து அதை அதை எல்லாத்தையும் வந்து லைவாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்கிறார்கள்.
ம். அருமை அருமை அருமை. ஆ.
ஸோ அதை அதை உங்களுக்கு தெரியும், உலகம் முழுவதும் எப்படி தமிழை நேசிக்கும் உள்ளங்கள் எப்படி கவிஞரை நேசிக்கிறார்கள் என்று நான் சொல்ல வேண்டாம்.
ம். ம்.
கவிஞர் எங்களுக்கு மட்டும் உறவுக்காரர் அல்ல, தமிழ் பேசும் அத்தனை மக்களுக்கும் அவர் உறவுக்காரர்.
இல்லை, அவர் அரசவை கவிஞர்.
சொத்துக்கு வேணாலும் எல்லா பிள்ளைங்கள் கேட்கலாம், ஆனால் அவர் எழுத்துக்கு அவர் எழுத்துக்கு
ம். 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 எழுத்துக்கு
எல்லாரும் சொந்தம் கொண்டாடலாம், எல்லாரும் சொந்தம் கொண்டாடலாம்.
எல்லாரும் சொந்தம். ஆ, ஓகே ஓகே. எல்லாரும் அவர் உலக மக்கள்.
அவர் எழுத்தை எப்படி எடுத்து கொட்டேஷன்.
அவர் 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 என்றும் நிரந்தரமானவன். அவருக்கு அழிவே இல்லை. என்னங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப நன்றிம்மா.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.